டேய் குட்டி, உங்கள் அப்பா இன்ஜினியராக இருக்காரு, நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க?
அப்பா மாதிரி.
இந்த சமுதாயத்தில் குடிச்சிட்டு தடுமாறுறவங்களோட ENGINEERING படிச்சுட்டு தடுமாறுறவங்க தாங்க ஜாஸ்தி. அந்த எத்தனையோ பேர்த்தில் நானும் ஒருத்தங்க. இந்த படம் என்ன மாதிரி தடுமாறின ஒவ்வொரு இன்ஜினியருக்கும் சமர்ப்பணம்.
பகல் முழுவதும் பசியில், நடுநிசியிலும் நித்திரை இல்லை எனக்கு. நித்தம் நித்தம் ஒரு போராட்டம், நிதி தேடவிட்ட இந்த நிஜ உலகத்தின் நியதியால். கம்பெனிகள் பல ஏறினேன், தேய்ந்தது என் கால்கள் மட்டுமே. தேய்பிறை போல் தேய்ந்து கொண்டே போகிறேன், வளர்பிறை வரும் நாளை நோக்கியே. கனவை பணமாக்கும் கூட்டத்தின் நடுவே கனவை நனவாக்க நகர்ந்ததால் என்னவோ கரையொதுக்கப்பட்டேன். விதைத்து கொண்டே இருப்பேன், விளைந்தால் மரம், இல்லையேல் இங்கேயே நான் உரம். இப்படிக்கு உங்கள் Jaihind pudhiyavan.
தம்பி தம்பி, எங்கே போகிறீங்க?
ஏன்யா I T company interview.
தம்பி, நீங்கள் படித்தது மெக்கானிக்கல்.
போயா, காலங்காலத்தில் ஏதாவது சொல்லிட போகிறேன். வேலை கிடைக்கிறதே கஷ்டம்
Introduce yourself.
I am Rajaram, coming from Coimbatore.
ம் என்னடா ரெஸ்யூமில் ராஜசேகர்னு போட்டிருக்கு?
ம் ம், ஐயோ பெருமாளே.
ரெஸ்யூம் கூட ஒழுங்காக எடுத்துகிட்டு வர தெரியல. ம் எனக்குன்னு வரானுங்க பாத்தியா? ம் நெக்ஸ்ட்.
சார்.
ம் எனக்கு தான் ப்ளூ கலர் பிடிக்காதே.
டேய் குட்டி, டேய் குட்டி, உங்கள் அப்பா இன்ஜினியராக இருக்காரு, நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க?
உங்க அப்பா இன்ஜினியரா இருக்காரு. நீங்க
போகிறீங்க?
அப்பா மாதிரி, அப்பா மாதிரி, அப்பா மாதிரி, அப்பா மாதிரி.
இந்த கம்பெனி போச்சா நாளைக்கு வரதா லாஸ்ட் கம்பெனி. அதில் நீ பிளேஸ் ஆகலனா உன் வேலையை பார்த்து நீ போயிட்டே இரு, என் வேலையை பார்த்து நான் போயிட்டே இருக்கேன். உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ம்,
தயவுசெய்து புரிஞ்சுக்கோ.
நான் சொன்னால் சொன்னது தான். எஸ்கியூஸ் மீ, நீங்கள் பிளேஸ் ஆயிட்டீங்களா?
ஆ நாலு அரியர் மூணு சப்ளி. ஆ
ரெண்டும் சேர்ந்து உருப்பிட்ட மாதிரி தான். போங்க.
ம் லவ் பண்ணுறனோட லவ் பண்ணுற கூட சுற்றுறவன் தாண்டா அசிங்கப்பட வேண்டியதாக இருக்கு. என்னடா ஃப்ரெண்ட்ஸோட வாழ்க்கை. சை.
சரிவா, ஸ்பாட்டுக்காவது போகலாம்.
டேய் செம்ம ஃபிகர்ரா.
நீங்கள் வந்த கம்பெனியில் மட்டும் தான் பிளேஸ், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
இரு, ஒன்றை வச்சு வாழ்கிறதுக்கே வக்கில்ல, இதில் இன்னொன்று வேறையா? நான் போயிட்டு வரேன்.
மச்சி, உனக்கு எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக போகிறது இல்லை, இந்தா கெமிஸ்ட்ரி.
ம்.
ம்
டேய், வேலையே கிடைக்கலடா, செத்தரலாம் போல இருக்குடா.
விட்றா, பார்த்துக்கலாம்.
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வாழ்த்துக்கள்.
ம் ஆ எதுக்கு?
இல்லை பிளேஸ் ஆகிட்டீங்கல்ல, அதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம், thanks.
ம், பொறுக்கி பையன் நினச்சிருப்பாளோ?
பொறுக்கி பசங்க கொஞ்சம் கேப் கிடச்சிக்கூடாது.
கெமிஸ்ட்ரி புக்கே ஒர்க் அவுட் ஆகலையா? பட போச்சே. ம்
டேய்
எஸ், நான் பிளேஸ் ஆகிட்டேன். நம்ம ரூமில் நான் மட்டும் தானே பிளேஸ் ஆயிருக்கேன். அண்ணனுக்கு கட் அவுட் ஓகே ரெடியாக இருங்கடா.
ம் சக்தி போடுறான் அவனை.
விடு மச்சான், அவன் ரூமுக்கு வருவான்ல, அங்கே வச்சு செய்யலாம்.
ம்
ம்
யாராவது காலங்காத்தால? ஹலோ, பேசு.
நான் பிரியா பேசுகிறேன். அவன் எங்க?
ஆ, இங்கே தான் குளிச்சுட்டு இருப்பான். டேய், இந்த வர்றான் பாரு. இந்தா, சும்மா நை நை நைன்ட்டு தூங்க விடுங்கடா மனுஷங்கள. இவ வேற காதுக்குள்ளே பேசுவானே. ம்,
ஹலோ,
ஹலோ, ஆ சொல்லுமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக ப்ளேஸ் ஆகிடுவேன்.
நம்பலாமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல் ப்ரிப்ரேஷனில் இருக்கேன், கண்டிப்பாக ப்ளேஸ் ஆகிடுவேன். ம் ஓகேம்மா, ஓகே ஓகே.
ம் ஓகே பாய்.
டே டே மாமா, கண்டிப்பாக இந்த கம்பெனியில் ப்ளேஸ் ஆனது ஐடியா குர்றா.
ஐடியாவா? ம், நம்ம வாட்ஸ்அப் சுவாமி இருக்கார், அவரை போய் பார்க்குறோம், ரெசியூமை கொடுக்குறோம், வருதா இல்லையான்னு பார்க்குறோம் இன்றைக்கி வேலை. ஆ ஆ ஆனால் இப்போ கொஞ்சம் நேரம் தூங்குறோம்.
சூப்பரா. டே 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 இப்போ போகலாம்டா, இப்போ போகலாம்டா.
ஆ
ஸோ எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு தருணம் வரும் முடிவெடுக்கிறதுக்குன்னு. அந்த தருணத்தில் தான் இப்போ நான் இருக்கேன்.
Hey babe, it's my running time.
Phone is ringing. Phone is ringing.
ஓ கனவா? ம் ம்
Yes yes yes.
Place ஆகிட்டுன்னு வாயை பொழந்து போட்டாடா தூங்கிட்டு இருக்கிற. இருடா, உனக்கோசரமே ஒன்று வச்சிருக்கேன்.
ஓம் டிசிசாய நமஹ, ஹர்சியலாய நமஹ, சாக்ஸ்ட்ரீட்டாய நமஹ, விப்ரோவாய நமஹ, சிடிஎஸ்ஆய நமஹ, கேப்ஜெமினியாய நமஹ, அக்சென்ச்சராய நமஹ, இன்ஃபோசிஸாய நமஹ.
ஏன்டா காலங்காத்தாலே தொந்தரவு பண்ணுறீங்க?
பெருமாளே தற்கொலையோ?
செத்தரலாம் போல இருக்கலாம் போல இருக்குடா.
பெருமாளே பெருமாளே. அடே அம்பி, அவசரப்பட்டு தற்கொலை பண்ணிக்காதடா, வேலை இல்லாட்டியும் ஆத்துக்காரி அமைஞ்சிடுவா. டே அம்பி, உயிரை விட்டுறாதடா.
யாரா சாக போகிறா? எகுத்து வீட்டில் இருக்க ஃபிகரை பார்த்துட்டு இருக்கேன்டா.
எந்த ஆத்து மாமிடா?
தனனன தனானானனா. சொல்லுடா பக்தா, என்ன பிரச்சனை?
சுவாமி, எங்கள் ரெண்டு பேத்துக்கு வேலையே கிடைக்க மாட்டேது சாமி. ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள். அது உனக்கு முக்கியமாக வேலை கிடைக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள்.
ஆமாம் சாமி.
வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க.
ஓம் வாட்ஸ்அப்பாய நம. உங்க ரெஷ்யூம் இருக்கா? என்னடா பக்தா, தேர்ட் செமஸ்டர்ல மார்க் கம்மியா இருக்கு. மாமி கதை படிச்சியா சிவகாமி கதை படிச்சியாடா பக்தா?
மாமி கதை படிச்சாடா?
டேய் கம்முனுடா.
சாமி பெரிய ஆள் தான். ம்
இதெல்லாம் வச்சு எதுவும் பண்ண முடியாது, உன் கை காட்டுடா பக்தா. என்னடா பக்தா, கையில ரேகையவே காணோம், படிக்கிற வேலையே இல்லையா?
ஐயோ
ம் தள்ளியே உட்காரண்டா.
பக்தா, உன்னோட ரேகையில குருமேடு குண்டும் குழியுமா இருக்கு, சனிமேடு சாதகமா இருக்கு.
அந்த குழியை அடைக்க முடியுமா சுவாமி?
அதனால மாமியோ சிவகாமியோ இதெல்லாம் விட்டுட்டு
கரெக்டு.
தனனன தனானானனா அப்படின்னு சொல்லு, கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
தனான தனா நானா. சுவாமி குருதட்சணை
தனனன தனானானனா. நெட் பேக் போடுங்க.
எவ்வளவு சுவாமி?
வெளியே மாமி இருப்பா, அவகிட்ட கேட்டுக்கோ.
அப்படியே செய்கிற சாமி. தனான தனானா.
ஆயுஷ்மான் பவ. தனனன தனானானனா.
ச்சே, இந்த கம்பெனியும் போச்சு.
வாழ்க்கை இப்படியே போதே.
எங்கே வந்தீங்க?
Sir job.
ஜாபா? என்னையா ஜாபு? எல்லா பேப்பரும் முடிக்கிறவனுக்கே வேலை கிடைக்க மாட்டேங்குது. மூணு பேப்பர், நாலு பேப்பர், நாலு பேப்பர் இருக்குது. இதை வச்சுட்டு எப்படி வேலை கிடைக்கும்? எப்படிப்பா வேலை கிடைக்கும்? இதை வச்சுட்டு வேலையும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. ரோடு ரோடாக சுத்த வேண்டியதுதான், வேறு வேலையே இல்லை. இதான் எடுத்துட்டு ஓடி போயிரு. ம், இந்த காலேஜில் நம்மளை மீறி எவன் வேலை வாங்குறான்னு நானும் பார்க்குறேன்.
ஏன் மாமா, நமக்கெல்லாம் வேலையே கிடைக்காது போல. ஆ,
ஆமாண்டா மாமா, நமக்கு ஊரில் ஒரு ரூபாயும் வேலை கொடுக்க மாட்டான் போல்.
என்னடா பொழப்பு, சை.
டேய் என்னங்கடா இந்த டைமும் வேலை கிடைக்கலையா?
கிடைக்கல மாப்பிள்ள.
என்னத்த பண்ணுறது, இப்போ தாண்டா பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் பார்த்துட்டு வந்தேன். இந்த தடவையும் வேலை இல்லையாண்டா, என்னடா பண்ணுறது?
இன்றைக்கி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டா.
வாடா போகலாம்.
Excuse me sir,
Yes, come in.
உங்களுக்கு என்ன சார் நான் பாவம் பண்ணேன்? வேலையும் கிடைக்க மாட்டேது, ஒன்றும் கிடைக்க மாட்டேது, கையில் கூட காசு கூட இல்லை சார் என்கிட்ட.
உட்காருங்க சார், முதல்ல உட்காருங்க. தினேஷ், என்ன பிரச்சனை உனக்கு?
எத்தனை கம்பெனியில் ட்ரை பண்ணேன், எதுலேயுமே வேலை கிடைக்கல சார். உங்களால் தான் சார் எனக்கு வேலை கிடைக்கல. உங்களோட தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு பொறுத்து தான் சார் இங்கே எல்லாமே நடந்துட்டுருக்கு. நான் மட்டும் சொல்ல சார், காலேஜில் எல்லாருமே சொல்கிறாங்க.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
Mechanical sir.
Mechanical. ம். தினேஷ், உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். நாலு வருஷமா எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக மெக்கானிக்கல் படிச்சீங்கன்னு. இப்போ ஒரு ஐடி கம்பெனிக்கு போய் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்கள் கனவெல்லாம் தகர்ந்தே போயிருமே. மெக்கானிக்கலை விரும்பி படிச்சுட்டு நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா மாணவர்களும் படிக்கிறதுக்காக ஒன்று, பணத்துக்காக ஒன்று. இது உங்களுக்கு பிடிச்சது செய்ய போகிறீங்களா இல்லை உங்களுக்கு கிடைச்சது செய்ய போகிறீங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு கம்பெனியில் வந்து அப்பாயின்மெண்ட் வந்திருக்குது, ரெண்டுமே ஐடி கம்பெனி. நான் என்ன தெரியுமா நினச்சேன், நான் உங்களுக்கு மெக்கானிக்கல் பிடிச்சிது. மெக்கானிக்கல் கம்பெனினா உங்கள் ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலை செய்வீங்கன்னு அதுக்காக தான் வெயிட் பண்ணேன். இந்தாங்க உங்கள் ஐடி கம்பெனிலேருந்து அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு, வச்சுக்கோங்க.
சார், ஐபிஎம்ல எனக்கு ஏதாச்சும் வேலை?
உனக்கா கம்பெனியா? ஐயோ, அவன் படிக்கிற பையன், அவனுக்கு ஒரு கம்பெனிக்கு ரெண்டு கம்பெனி வேலை கிடைச்சிருக்கு. நீ உன்னோட குவாலிட்டிக்கு முதல்ல நீ இங்கே வரலாமா? உனக்கெல்லாம் வேலையே கிடைக்காது.
ம் ம்
கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் இந்த பக்கமெல்லாம் வந்துடாத. எங்காவது பொட்டிக்கடை ஏதாச்சும் வச்சு பொழைச்சிக்க.
ம் வா போகலாம். எங்கள் ஆத்தா அப்பயே சொன்னா, பத்து மாடு வாங்கி தர மேய்ச்சி சந்தோஷமா இருந்து. நான் தான் கேட்காம படிப்பேன், படிச்சே ஆவேன்னு வந்தேன்.
என்னை ரிஜெக்ட் பண்ண அந்த ஹெச்ஆர் நான் போட்டே தீருவேன்டா.
ஆமாம், போட்டே திருவுண்டா.
டேய் முதல்ல சட்டையை துவைச்சி போடுங்கடா.
ச்சே, இவ வேற
ஃபோன் எடுக்கிறானா பாரு. பிக்கப்.
டார்ச்சர். ச்சே.
எத்தனை டைம் எனக்கு கால் பண்ணிட்டே இருக்கிறது? உன் ஃபோன் எங்க?
ம்
இன்னைக்கு போன கம்பெனி என்னாச்சு? சொல்றா சொல்றா
உங்களுக்கு பிடிச்சது செய்ய போகிறீங்களா இல்லை உங்களுக்கு கிடைச்சது செய்ய போகிறீங்களா?
சொல்றா சொல்லு, என்னாச்சு?
ஷோ, கிடைக்கலம்மா.
இதுவும் போச்சா? சரி, இனி உன் வேலையை பற்றி போயிட்டே இரு, என் வேலையை பற்றி நான் போயிட்டே இருக்கேன். இதுக்கு மேலே இது செட் ஆகும் தோணவே இல்லை. என்னால உன் கூட இருந்து கஷ்டப்பட முடியாது. Good bye.
டேய், அவட்ட உண்மையை சொல்லியிருக்கேன் தானடா.
நம்ம தான் தப்பான வழியில் வந்துட்டோம். நமக்கு பின்னாடி வரவங்களையும் தப்பான வழியில் போகாமல் பார்த்துக்கலாம்டா.
ம், நீ சொல்கிறது சரிதான், வா போகலாம்.
ஒரு நிமிஷம்டா. இனிமேல் இது நமக்கு தேவையில்லடா.
ஓ, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாருது இது? எஸ்கியூஸ் மீ, இந்த ஆஃபர் லெட்டர் உங்களோடதா?
ஆமாம், ஏன்?
தூக்கி போட்டு போகிறீங்க ஏன்?
எனக்கான பாதையை நான் சூஸ் பண்ணிட்டேங்க. இனிமேல் எனக்கு தேவைப்படாது.
Excuse me.
வேலை கிடைச்சிட்டா போதுமே. ம், இப்போ தானே தெரியுது நமக்கே இவ கை கொடுக்கலன்னு.
இதுக்கெல்லாம் காரணம் என் நண்பன் தாங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான், நானே தான். நமக்கும் வேலை கிடச்சி நப்பிட்டாலோ ஓகே. ம், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன்டா. இளைய தலைமுறைக்கு நான் ஒரு பாடமாக இருக்கேன்டா. ஆ, இம்ச கால் உடனே வா. ஹலோ,
ஹலோ, நான் பிரியா பேசுகிறேன்.
சொல்லுமா. இந்த தடவை இந்த கம்பெனி கண்டிப்பாக கிடச்சிருமா?
நம்பலாமா?
டேய், இந்த தடவையும் அந்த கம்பெனி போச்சுடா.
The number you have dialed is currently busy. Please try again later.
நம் கல்வியின் விசை இதயம் செலுத்தியே நகரட்டும்.
தம்பி தம்பி படிச்சு முடிச்சு என்ன போறீங்க?
ஆக்ஷன். நீங்க பிளேஸ் ஆயிட்டீங்களா? ரோலிங். வரலாம்.
ரோலிங்டா. ரோலிங். அவனை பாருங்கடா. Rolling rolling.
Action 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 டேய் ஆக்ஷன்.
தெரியலையே. டேய், வேலை கிடைக்கலன்னு சாகவாடா போற.
ஏய் எரும மாடு கட் பண்றான்.
ரோலிங். ஆக்ஷன் சொல்றான். ஆக்ஷன்.
டேரக்ட் குடிகாரா தான் போயிட்டு இருக்கு.
சொல்லிட்டு நான் நடந்து போடா. ஆக்ஷன். என்ன படிச்சு என்ன மாதிரி ஆக போறீங்கப்பா? சத்தம் அப்பா மாதிரி ஆக போறேன் சொல்லு. இங்கே போடு, இங்க பா சொல்லு. என்ன சத்தமா சொல்லு. ஆ
மறுபடியும்.
ஓம் வாட்ஸ்அப்பாய நம.
ஓகே வர்ற சாமி, வர்ற சாமி.